அனைவருக்கும் வணக்கம். உழைப்புக்கு அஞ்சாத கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், கிரக நிலை, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுவும் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த வாரத்தில் கிடைக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறதும் ரொம்பவும் நல்லது. அரசாங்க காரியம், அரசாங்கத்துக்கிட்ட இழுபறியாக இருந்த ஒரு செயல் கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பிள்ளைகளால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், குழந்தைங்களுக்கு சின்ன திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலையில் கூடுதலாக முயற்சி இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அலுவலகங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோப்புகளை கையாளும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் இருக்காது என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கடைகளை புதிதாக ஏதாவது இடம் மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வாடகை கட்டடத்தில் இருக்கவங்க கூட சொந்த கட்டடத்திற்கு மாற்றுவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரையிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக செல்ல சூழல் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி சனி பகவானோட பார்வையில் சூரியனோட பார்வை படுவதனால நினைத்ததை சாதிப்பீங்க, திறமையாக செயல்படுவீங்க. அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அரசு ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. ஒரு சிலர்லாம் கோப்புகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. தொழிலில் கூட்டாளிகளிடம் நிலவிய ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளாக நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் உத்தியோகத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழிலில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய மனைவி, இந்த கும்பராசிக்காரங்களுடைய மனைவியினால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பகை உணர்வும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த டைமில் கவனமாக இருங்க, வீண் வேண்டாம். அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர வேண்டாம். எந்த டைமு பகிர்ந்தீங்க அப்படின்னா பிரச்சனை பெரிதாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர வேண்டாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா விளையாட்டுத்தனமான போக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு விளையாட்டு தொடர்பாக வெளியில் சென்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாடு சென்று விளையாடும் வாய்ப்பும் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு நான் செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஆறாம் தேதி வரையிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இந்த டைமில் புதிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தை ஏதாவது விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற நாட்களில் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த புதிதாக பொண்ணு பார்க்க போகிறவங்க அல்லது கல்யாணம் சம்மந்தமான விஷயங்களை பார்க்குற போகிறவங்களாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துட்டு மற்ற நாட்களில் நீங்கள் போய் பார்க்குறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி உரிய நேரத்தில் கரெக்டான முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம், அதனால தான் இந்த சந்திராஷ்டம நாட்களில் அதிகம் வந்து வெளியில் போய் புதிதாக எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி பணம் வாங்கல் கொடுக்கல்லாம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு விநாயகர் பெருமானுக்கு கரும்பு அபிஷேகம் செய்து வழிபட்டுக்கிடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நிறைய நன்மைகளை வழங்குவார். மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குருவினால மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படும். உடல்நிலையில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பிறரால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தேவைப்பட்ட வேலையை கரெக்டான டைமில் நீங்கள் செய்து முடிக்கிறதுனால மற்றவர்களுடைய பாராட்டும் உங்களுக்கு இந்த டைமு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி புதன்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது புதிதாக ஏதாவது ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் புதன்கிழமையில செய்ய வேண்டாம். மற்ற நாட்களில் ரொம் செய்யறது ரொம்பவும் நல்லது.
கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நினைத்த வேலையை நினைத்தபடி செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அந்த வேலையை பர்ஃபெக்டாக செய்து முடிக்கிறதுனால மற்றவர்களுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நெருக்கடியான நிலை தொழிலில் வியாபாரத்தில் இதெல்லாம் கொஞ்சம் நெருக்கடியான நிலை இது நாள் வரையிலும் இருக்கும். அந்த நெருக்கடியான நிலையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் நலத்தில் இந்த அந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த டைமு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதன் வியாழக்கிழமையில புதிய முயற்சி வேண்டாம். அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் குருவின் பார்வை உங்களுடைய முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் அனுமதி கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த அனுமதி இது நாள் வரையிலும் கிடைக்காம இருந்திருக்கும். அதனால் ரொம்ப நாளாக நீங்கள் அதை காத்துக்கிட்டு இருந்த அந்த அனுமதி கூட இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் சம்மந்தமான விஷயமெல்லாம் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைம் கிடைக்கும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக தான் அமைந்திருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை இடத்துல மற்ற பணியாளர்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. இந்த டைமு நீங்கள் எடுத்த வேலையை எடுத்த மாதிரி நினைத்த மாதிரி செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளோட பாராட்டும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்திட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. உங்களுக்கு செப்டம்பர் ஆறாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மூணாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைகிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு வ வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவும் பிடித்த அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அது உங்களால் முடிந்தது அப்படின்னா கரும்பு சாறு இருந்ததுன்னா அதை அபிஷேகத்துக்கு கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க.
சிறப்பான வாரமாக அமையறதுக்கு பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். இந்த டைமு உங்களுடைய குடும்ப விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.